ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக உடைச்சி ஊற்றுனா முட்டை குழம்பு எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் எடுத்து வச்சுருக்கிற பட்டை, சோம்பு இது ரெண்டையும் போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம் ஒன்று போட்டுக்கலாம். இதோட சேர்த்து ஒரு தேங்காய் சில்லு போட்டுக்கலாம். ரெண்டுமே கலர் மாறினதும் தக்காளி போட்டுக்கலாம். இப்போ நம்ம வதக்கினது எல்லாமே தக்காளி வெங்காயம் எல்லாமே வதங்கினதும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம்ப்பா. இந்த மாதிரி பேஸ்ட்டை அரைச்சிட்டுப்பா நம்ம அடுத்து முட்டை குழம்பு எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் மட்டும் தேவையான அளவு ஊற்றிக்கோங்கப்பா. எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பட்டை சோம்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்ப்பா. இதோட கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச மசாலா சேர்த்துக்கலாம்ப்பா. இதோட நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் இதையும் சேர்த்துக்கலாம்ப்பா. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்ப்பா. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா கொதி வந்து அந்த பச்சை ஸ்மெல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுருங்கப்பா. அதுக்கப்புறம் நம்ம உடச்சி வச்ச முட்டையை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். லைட்டாக அங்கங்கே வந்து கரண்டியை வச்சு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றுனதுக்கப்புறம்ப்பா லாஸ்ட்டாக நம்ம இடித்து வச்சுருந்தா மிளகுத்தூளை மட்டும் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி மிளகுத்தூளை சேர்த்துட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதான்ப்பா இந்த குழம்பு, அவ்வளோதான்ப்பா.